ஆன்மீக அன்பர்களுக்கு துர்க்கைதாசனின் வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சனி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்தில் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். இந்த கும்ப ராசியில் சனி அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காலில் அமர்ந்து பலன்களை தருவார். கும்பத்தில் அமர்ந்த சனி மேசம், சிம்மம், விருச்சிக ராசிகளை பார்ப்பார். கும்ப ராசி அன்பர்களே, தங்களுக்கு ஏழரை சனியின் காலமாகும். இந்த ஏழரை சனியால் பெரும்பாலும் பாதிப்பில்லை. நன்மைகளே நடைபெற்றது. இனியும் நன்மைகள் நடைபெறும். தானாகவே பாதிப்புகளை தேடிக்கொள்வது இவர்களே காரணம். அதற்கு சனி காரணமல்ல. மேலும் சனீஸ்வரன் இந்த ஏழு வருடங்கள் அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுப்பார். தற்போது ஜென்ம சனியாக இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. அதே சமயம் உடல் நல பாதிப்புகளை தரலாம். மனைவியின் உடல்நலமும் பாதிக்கப்படலாம். பிரச்சனைக்காக கோர்ட் செல்ல நேரிடும். தேவையில்லாத பிரச்சனையை தானே உருவாக்கி கொண்டு அவதிப்படுவதை தவிர்க்க வேண்டும். நான் செய்வதே சரி என மேதாவித்தனமாக செயல்பட்டால் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். இதற்கு சனி காரணம் அல்ல. அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மிக்க கவனமாக இருக்க வேண்டும். காரிய தடைகள் ஏற்படலாம். பொருள் விரயம் கூட ஏற்படும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. சிக்கல்கள் ஏற்படும். நிதானம், கவனம் தேவை. தொழில் உத்தியோகத்தில் பாதிப்பு கூட ஏற்படலாம். கல்வியில் பின்னடைவு ஏற்படும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நன்மைகள் நடைபெறும் காலகட்டமாகும். எதிர்பார்த்த நற்காரியங்கள் நடைபெறும். தனவரவு பொருள் வரவு உண்டாகும். கல்வியில் மேன்மை ஏற்படும். தொழில் உத்தியோக முன்னேற்றத்தில் நற்பலன்களை காணலாம். குழப்பங்கள் சிக்கல்கள் தீரும். வீடுமனை யோகம் கூட ஏற்படலாம். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எதிலும் கவனம் நிதானம் தேவை. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். வாக்குவாதத்தையும் தவிர்க்க வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடும். கல்வியிலும் பின்னடைவு ஏற்படலாம். உடல்நலத்தில் கவனம் தேவை. பொருள் இழப்பு கூட சில சமயம் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஏழை சனியின் காலமாகும். அதாவது ஜென்ம சனியாகும். தனக்குத்தானே பாதிப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படி ஏற்படுத்தி கொண்டால் பிரச்சனைகளுக்கு அவர்களே காரணம். தானே விலை கொடுத்து வில்லங்கத்தை வாங்க வேண்டுமா? இதற்கு சனி காரணமல்ல. எனவே இக்காலகட்டம் கவனமாக இருந்தால் பாதிப்புகள் கிடையாது. சதயம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எடுத்த காரியம் வெற்றியை தரும். எதிர்பார்த்த நற்காரியங்கள் நிறைவேறும். தனவரவு பொருள் வரவு உண்டாகும். உடல்நலம் சீரடையும். எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள். உத்தியோக தொழில் முன்னேற்றம் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எதிலும் மிக மிக கவனம் தேவை. அலட்சியம் பாதிப்பை தரும். பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். எல்லாம் நானே, எல்லாம் எனக்கு தெரியும் என நினைத்து செயல்படுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லையேல் கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். இக்காலகட்டம் ஜென்ம சனியின் காலமாகும். அதனால் அவசர முடிவை எடுக்க வேண்டாம். பொறுமை, நிதானம் தேவை. சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டே படும் பாடு இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு தேவையா என்பதையும் சிந்திக்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு மூல காரணம் சனி கிடையாது, இவர்களே காரணமாக அமைவார்கள். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நன்மைகள் பல நடைபெறும். எதிர்பார்த்த நற்காரியங்கள் ஈடேறும். தடைகள் அகலும். தனவரவு, பொருள் வரவு, இடமன சேர்க்கை ஏற்படும். உடல்நலம் சீரடையும். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மிக்க அருமையான காலகட்டமாகும். எதிர்பார்த்த காரியங்கள் இனிதே வெற்றியை தரும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். சிக்கல்கள் பிரச்சனைகள் தீரும். தன வரவு பொருள் வரவு உண்டாகும். எதிரிகள் அன்பு துரோகிகள் வீழ்த்தப்படுவார்கள். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நிலவும். இருப்பினும் எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி வரை மிக மிக கவனம் தேவை. இக்காலகட்டம் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம சனியின் காலமாகும். அதற்காக பயப்பட தேவையில்லை. நிதானம் கவனமாக செயல்பட்டாலே போதும், பாதிப்புகள் கிடையாது. வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அவசர முடிவு ஆபத்தை தரும். தனம் விரயம் கூட ஏற்படலாம். உடல்நலத்தில் அக்கறை தேவை. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் கடும் பாதிப்பு ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும்.
ஜனன காலத்தில் தங்கள் ராசியில் ராகு, கேது, குரு, செவ்வாய் இருப்பின் மிக கவனம் தேவை. அதற்கு தக்க வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். குருதசா நடப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை கோயில் உள்ள ஸ்தல விருட்சத்தை ஒன்பது முறை மனதை ஒருநிலைப்படுத்தி சூரிய புத்திரன் சனியே போற்றி என வலம் வந்த பின் மூலவரையும் அம்பாளையும் வணங்கிய பின் சனீஸ்வரனுக்கு பாவக்காய் தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு பிரதோஷம் அன்று நன்கு வேண்டிக் கொண்டு ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி கொடுத்துவிட்டு பிரதோஷ காலத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நந்திக்கு அபிஷேகம் முடியும் வரை யாரிடம் பேசாமல் தனது கோரிக்கையை மட்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பின்னர் கோயிலை வலம் வந்து வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை வரும் சனி பெயர்ச்சி வரை செய்ய வேண்டும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்கள். அப்போதுதான் எனது பதிவு தங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.